சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். ஆறே வயதான தேவசுகன் அவர்கள் இந்த உலக சாதனை நிகழ்வை தொடக்கி வைக்கிறார். சிவகங்கையின் இளைய மன்னர் மாண்புமிகு ராஜ்குமார் மகேஸ்வரை அவர்கள் மற்றும் to be created by Mister Devasugan.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். சிவகங்கையைச் சேர்ந்த மோகன்ராஜ் மாரீஸ்வரி தம்பதியின் மகன் தேவசுகன் என்ற ஆறு வயதும் பதினோரு மாதங்களும் நிரம்பிய மாணவன் தொள்ளாயிரம் கிலோ எடையுள்ள காரை இருநூறு மீட்டர் தூரம் இழுத்து சோழன் உலக சாதனை படைத்தார். இந்த நிகழ்வானது மதுரை வல்லபா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் இருபத்தி இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ம பகல் இரண்டு மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சிவகங்கை அரண்மனையின் இளைய மன்னர் மகேஷ் துரை, தி கிராண்ட் நட்சத்திர விடுதியின் உரிமையாளரும் விழுத்தெழு கல்வி அறக்கட்டளையின் நிறுவனமா நிறுவனருமான முனைவர் தினேஷ்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். வல்லபா பள்ளியின் தாளாளர் அருண் வல்லப்பன், பள்ளி முதல்வர் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் தன் நடுவர்களாக மருத்துவர் ஆர்த்தி, மருத்துவர் பாலாஜி, தென்மண்டல தலைவர் முனைவர் சுந்தர் போன்றோர் உலக சாதனை நிகழ்வை கண்காணித்து உறுதி செய்தனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவன முனைவர் நீலமேகம் நிமலன் சிறப்புரையாற்றினார்.
உலக சாதனையாளரை அங்கீகரிக்கும் தருணம் இன்று.
இந்நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் தலைமைச் செயற்குழுவின் பொதுச் செயலாளர் திருமதி ஆர்த்திகா நிமலன் ஒருங்கிணைத்தார்.
அறிவிப்பாளர்
சோழன் உலக சாதனை படைத்த மாணவன் தேவ தேவசுகனுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், பதக்கம் மற்றும் அடையாள அட்டை போன்றவை வழங்கப்பட்டது.
பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு நிகழ்வை தலைமையேற்றிருக்கக்கூடிய சிவகங்கையின் இளைய மன்னர் மாண்புமிகு ராஜ் ஒரு அற்புதமான இந்த இப்ப- இப்படியான ஒரு பள்ளி கிடைத்ததினால் மட்டுமே இது வந்து மேலும் மெருகூட்டப்படுகிறது.
சோழன் உலக சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அதனால்
Wish them all the best.
Our young hero today did pull a nine தான். நம்மளுக்கு எதுக்கு அந்த வேலை, அதை நம்ம பண்ண முடியுமா, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அதை கன்சிடர் பண்ணவே மாட்டோம். But our young hero here did agree.
ஐயா சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைய தினம் தேவசுகன் என்ற ஆறு வயதும் பதினோரு மாதங்களும் நிரம்பிய சிறுவன் தொள்ளாயிரம் கிலோ எடை கொண்ட காரை தொடர்ந்து இருநூறு மீட்டர் தூரம் இழுத்து புதிய சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இந்த நிகழ்வானது மதுரையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் ஆஹ், வல்லபா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்வை ஆஹ், முன்னிலையில் இருந்து தலைமையேற்று நடத்தியிருக்கிறார் சிவகங்கையின் இளைய மன்னர் மாண்புமிகு ராஜ்குமார் மகேஸ்வரி அவர்கள் மற்றும் அஹ், பள்ளியினுடைய தாளாளர் அஹ், அருண் ஐயா அவர்கள், அருண் வல்லபன் ஐயா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்விற்கு அனைத்து விதமான அஹ், ஒத்துழைப்புகளையும் வழங்கி ஒருங்கிணைத்திருக்கிறார் முனைவர் தினேஷ்குமார் ஐயா அவர்கள். அஹ், அதாவது இது எப்படி உலக சாதனை ஆகுதுன்னு சொன்னா, இதுவரைக்கும் உலகளாவிய ரீதியில் ஆறு வயது மற்றும் பதினோரு மாதங்கள், அதாவது பதினாறு வயது குறைப்பட்ட யாருமே வந்து இப்படியான ஒரு காரை இழுத்து உலக சாதனை செய்ததில்லை. ஆஹ் இது முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக ஆஹ் ஆறு வயதும் பதினோரு மாதங்களும் நிரம்பிய குழந்தை தொடர்ந்து இருநூறு மீட்டர் தூரம் இந்த காரை இழுத்துதான் இந்த உலக சாதனையை படைத்திருக்கிறார். இந்த முயற்சியை வந்து உலக சாதனையா பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம்.
உலகத்தில் இது முதல் முறையா? இதுக்கு முன்னாடி யாரும்
இல்ல, இதுவரைக்கும் யாருமே செய்ததில்லை. இதுதான் உலகத்தினுடைய முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த அற்புதம் நடந்திருக்கிறது.
ஸ்கூல்ல இருந்து இந்த பையனுக்குள்ள இவ்வளவு ஆர்வம் இருக்குது, இப்படி செய்யறாங்க, எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? எப்படி?
ஆஹ் அதாவது சில நேரங்கள்ல வந்து பசங்களுக்கு ஒரு அசாத்திய திறமை, அசாத்திய ஒரு ஆவல் இருக்கும். அசாத்திய ஆவல், அசாத்திய திறமை இருக்கும். அதை தவிர்த்து வந்து ஒரு பெற்றோர்களுடைய சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன் இருக்கும். இந்த இதை வச்சுதான் வந்து அந்த பச பையனுக்கு இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம்னு எங்களுக்கு முடிவு பண்ணோம்.
Thank you.